Trichy Thiruverumbur அருகே காட்டூரில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்த மனைவியை அரிவாளுடன் துரத்தி துரத்தி வெட்டிய கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்கள்.
வணக்கம். திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூரில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை விட்டு பிரிந்து வந்த மனைவியை அரிவாளுடன் துரத்தி துரத்தி வெட்டிய கணவன் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு திருவெறும்பூர் போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூர் பாத்திமபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் வீரமணி. இவருக்கு அதே பகுதியைச் சேர்ந்த சக்தி ஜீவா என்பவருக்கும் கடந்த இருபது ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு கருத்து இவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு ஆண் குழந்தை மகனும் பத்து மாதத்தில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி சக்தி ஜீவி ஜீவா தனது தாயார் வீட்டில் தங்கியிருந்தார். இந்நிலையில் கடந்த ஒன்னாம் தேதி வீரமணி கையில் அருவாளுடன் வந்து தனது மனைவியை துரத்தி துரத்தி கொலை வெறியுடன் அருவாளில் வெட்டினார். இதில் ஜீவாவிற்கு கழுத்து, இடுப்பு, கைகளில் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்நிலையில் இன்று இதற்கிடையே சக்தி ஜீவா வீரமணியை துரத்தி விரட்டிய வெட்டியதால் அதிர்ச்சி ஏற்படுத்த இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த வீரமணியை திருவெறும்பூர் போலீசார் தொடர்ந்து தேடி வந்த நிலையில் இன்று காலை ஒரு லாட்ஜில் மறைமுகமாக மடக்கி பிடித்தனர். வீரமணி திருச்சி ஆறாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிபதி உத்தரவின்படி திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.